பெருமாளுக்கு தீட்சை வாங்கியவர்கள் பெரியாண்டவர் கோவிலுக்கு போகலாமா? என்னுடைய குலதெய்வமே பெரியாண்டவர் கோவில். வீட்டில் பூஜைக்கு கரும் துளசி பயன்படுத்தலாம். இவங்க மகளுக்கு வந்து வரன் பார்த்துட்டு இருக்காங்களாம், ஜாதகம் பொருந்தலையாம். ஆனா மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் மனசு வந்து புடிச்சு போச்சு, திருமணம் பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க.
பொதுவா
குருஜி, வயதானவர் கணவரை இழந்தவர் விளக்கு பூஜை பண்ணலாமா? அப்படி செய்தால் பலன் கிடைக்கும். பௌர்ணமிக்கு வீட்டு வாசல்ல கோலம் போடலாமா? அமாவாசைக்கு வந்து கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பௌர்ணமிக்கு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? பௌர்ணமி அன்று நவகிரக சந்திர பகவானுக்கு விளக்கு ஏற்றலாமா? பௌர்ணமி அன்று பச்சரிசியை தானமாக கொடுக்கலாம். தாலி கயிறு மாற்றுவதற்கு நல்ல நாள் சொல்லுங்க குருஜி. சுக்கிர தோஷம் பற்றி ரொம்ப மாசமா இவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்களாம். நான் இன்னும் அந்த கொஸ்டின் உங்ககிட்ட கேட்கலையா. சுக்கிர தோஷம் பற்றி.
சுக்கிரன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது பேர் தான் சுக்கிரன் தோஷம். ஒரு பெண் வந்து
சமையல் எவ்வளவுதான் பார்த்து பார்த்து ருசியா சமைச்சாலும் அது வந்து நல்லாவே வரமாட்டேங்குதான். இது நல்லா வரத்துக்கு ஏதாவது வழி இருக்கா?
ரோஹிணி நட்சத்திரத்துல
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு. ஒரு அற்புதமான வாய்ப்பு, தவறவிடாதீர்கள். வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்
குருஜி. இன்னைக்கான டாபிக் வந்து மக்கள் கேட்ட கேள்விகள் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ மக்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் நீங்க இன்னைக்கு விடை தரணும். ஃபர்ஸ்ட் வந்து, பெருமாளுக்கு தீட்சை வாங்கியவர்கள் பெரியாண்டவர் கோவிலுக்கு போகலாமா? என்னுடைய குலதெய்வமே பெரியாண்டவர் கோவில் தான், அதனால் தான் இந்த கேள்வி கேட்கிறேன்.
பொதுவாமா நாம தீட்சை அப்படின்றது பெயர் என்னன்னா, இறக்கும் வரையிலும் அந்த தெய்வத்திடமிருந்து விலகாதிருத்தலுக்கு பேர் தான் தீட்சை. புரியுதுங்களா? அவங்க வந்து பஞ்ச சம்ஸ்காரம் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வாங்கும் பொழுது அந்த இறைவனை தவிர வேற எந்த இறைவனையும் தொழக்கூடாது என்பதுதான் தீட்சையினுடைய முறை. ஸோ சைவர்கள் என்றால் சிவன். இப்போ சைவர்களை நீங்கள் கவனிச்சீங்கன்னா நெற்றியில் குங்குமம் வைத்து நீங்கள் பார்க்க முடியாது, வெறும் விபூதி மட்டும்தான் வச்சிருப்பாங்க.
ம்
ஆனால் மனைவி வந்து யாருன்னா பார்வதி தேவி தான். இவங்க வந்து சாக்த நிலையில் இருப்பவர்கள். சாக்தத்தில் இருக்கவங்க நெத்தியில எப்போதுமே குங்குமம் இருக்கும்.
ம்
என்ன பண்ண மாட்டாங்கன்னா விபூதிக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க.
தரமாட்டாங்க.
ஸோ அதனால வந்து நாம ஒரு தெய்வத்தை வந்து பிடித்து விட்டோம் என்றால் அதற்குரிய வழிமுறைக்கும் நெறிமுறைக்கும் அந்த குருவினுடைய சொல் கேட்டு கட்டுப்படணும்.
ம்
அதை மாற்றி செயல்படுத்தக்கூடாது. நம் பிறப்பு நிலை வேற மாதிரி இருந்தாலும் அந்த பிறப்பிலிருந்து மாறுபட்டது தானே இந்த பஞ்ச சம்ஸ்காரம் எல்லாம்.
ம் ம்
சைவராக பிறந்து வைணவராக மாறும் பொழுது திரும்ப நான் சைவத்தையே வணங்கலாமான்னு கேட்கக்கூடாது. அப்ப வைணவத்திற்கு என்ன மரியாதை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ம்
ஆகையினால் அவரவர் தீட்சை கொள்கைக்குன்னு வந்துட்டு அந்த கொள்கையை தவிர வேற எதுவும் மாற்ற கூடாது
கூடாது. வீட்டில் பூஜைக்கு கரும் துளசி பயன்படுத்தலாமா?
கூடாது. பச்சை துளசி மட்டும்தான் பயன்படுத்தணும்.
இவங்க மகளுக்கு வந்து வரன் பார்த்துட்டு இருக்காங்களாம், ஜாதகம் பொருந்தலையாம். ஆனா மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் மனசு வந்து புடிச்சு போச்சு, திருமணம் பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க.
பொதுவா காதல் திருமணமாக இருக்கின்ற பட்சத்தில் ஜாதக பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் காதல் திருமணம் இல்லாத பட்சத்தில் கட்டாயமாக திருமண பொருத்தம் பார்த்து தான் அமைக்கணும். ஸோ காதல் திருமணம் இல்லைன்னா கண்டிப்பாக பொருத்தத்தை மட்டுமே பார்க்கணும்.
கும்ப லக்னக்காரர்கள் வாழ்க்கை சிறக்க பரிகாரம் சொல்லுங்க குருஜி.
கும்பலக்னக்காரர்கள் வாழ்க்கை சிறக்க வேண்டும் என்றால் அவர்கள் வழிபட வேண்டியது மதுரைக்கு அருகாமையில மதுரவல்லி தாயார் என்ற பெயரில் மகாலட்சுமியினுடைய ஆலயம் இருக்கிறது. அங்கு சென்று சுக்கிரனுக்குரிய நாளான வெள்ளிக்கிழமைகளில் வழிபட மாற்றம் உண்டு.
குருஜி, வயதானவர் கணவரை இழந்தவர் விளக்கு பூஜை பண்ணலாமா? அப்படி செய்தால் பலன் கிடைக்குமா?
தாராளமாக பெண்கள் அதிகப்படியாக கூடும் இடத்தில் சேர்ந்து செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. சுமங்கலி பிரார்த்தனை வேறு, விளக்கு பூஜை வேறு. சுமங்கலி பிரார்த்தனைகள்ல நம்ம ஈடுபடக்கூடாது. ஆனால் விளக்கு பூஜை என்பது பொதுவாக அனைவருமே செய்யக்கூடியது, அது பெண்களுக்கானது. ஸோ அதில் எந்த தவறும் இல்லை,
அது அதற்கான முழு பலனும் அவங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
இவங்களோட அப்பாவும் தம்பியும் இவங்களுக்கு இவங்க கிட்டையும் பேச மாட்டாராம், இவங்களோட பசங்க கிட்டையும் பேச மாட்டாங்களாம். ஸோ தாய் வீட்டுக்கு போனாலும் இவங்க எந்த கவனிப்பும் இல்லை, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, இந்த நிலையெல்லாம் சரியாயி என் தம்பி வந்து என் கூட பேசுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கவனிப்பும் இல்லை. திருவேற்காட்டில் வேதபுரீஸ்வரர் ஆலயம் உண்டு. இந்த ஆலயத்தில் சிவபெருமான் குடும்பத்தோடு காட்சி தரக்கூடிய நிலையில் இருப்பார். கிருத்திகை நட்சத்திரத்தில் சென்று இந்த இறைவனை வழிபட்டு குடும்ப ஒற்றுமை மேலோங்கணும்னு வேண்டிக்க சொல்லுங்க, நல்ல மாற்றம்.
பௌர்ணமிக்கு வீட்டு வாசல்ல கோலம் போடலாமா? அமாவாசைக்கு வந்து கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பௌர்ணமிக்கு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அமாவாசை என்பது பித்ருக்களுக்கானது, பௌர்ணமி என்பது தெய்வத்திற்கானது. நம்ம கோலம் என்பது தெய்வத்தின் மறுவடிவம். ஸோ அதை போடும்பொழுது பித்ருக்கள் வரமாட்டாங்கன்றதுனால தான் அமாவாசையில போடக்கூடாதுன்னு சொல்றோம்.
போடுறது இல்ல.
ஸோ அதனால பௌர்ணமியில தாராளமாக போடணும்.
வேலையில வந்து ப்ரமோஷன் கிடைக்க என்ன பரிகாரம்?
ப்ரமோஷன் அப்படின்றது அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரத்துல அண்ணாமலையாரை வழிபட கன்ஃபார்ம் ப்ரமோஷன் உண்டு.
இடம் பத்திரப்பதிவு செய்வதற்கு எந்த நாள், எந்த திதி, எந்த நட்சத்திரம் உகந்தது?
ஒருவர் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து நான்காவது நட்சத்திரம் அவர் அவர் என்ன பண்ணலாம்னா பத்திரப்பதிவு செய்யலாம். அது சுபிக்ஷமாகவும் இருக்கும், நலமாகவும் இருக்கும்.
நம்ம திதியும் இதுவும் பார்க்க வேண்டாம்.
அது பார்க்க தேவையில்லை. அவரவருடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தான் இதை கரெக்டாக சொல்ல முடியும். ஆகையினால பிறந்த நட்சத்திரத்திலிருந்து நான்காவது நட்சத்திரம் அந்த சுபிக்ஷத்தை தரும்.
மாட விளக்கு வந்து ஒரே மாடத்துல ரெண்டு விளக்குகள் ஏற்றலாமா? ஏன்னா எங்க வீட்டுல ஒரு பக்கம் மட்டும்தான் மாட விளக்கு அமைக்கிறதுக்கான இடம் இருக்கு, மற்றொரு புறம் இடம் இல்லை.
கண்டிப்பாக அது மாதிரி ஏற்றக்கூடாது. இரண்டு பக்கம் இருந்தால் மட்டும்தான் ஏற்ற வேண்டும். இல்லைன்னா பூஜை அறையில் ஒரு மாடத்தை முக்கோண வடிவில் அமைச்சு அதில் ஒரு விளக்கு ஏற்றிக்க வேண்டியதுதான். அதுதான் பண்ணணும்.
பௌர்ணமி அன்று நவகிரக சந்திர பகவானுக்கு விளக்கு ஏற்றலாமா? பௌர்ணமி அன்று பச்சரிசியை தானமாக கொடுக்கலாமா?
தாராளமாக கொடுக்கலாம், தாராளமாக விளக்கேற்றலாம், எந்த தவறும் கிடையாது.
தாலி கயிறு மாற்றுவதற்கு நல்ல நாள் சொல்லுங்க குருஜி.
அதாவதுமா எல்லா சுப முகூர்த்த நாளும் அந்த சுப முகூர்த்த நாளில் சந்திராஷ்டமம் நமக்கு இல்லாமல் இருக்கிற நாள் நல்ல நாள் தான். ஸோ வளர்பிறை சுப முகூர்த்தமாக பார்த்து அந்த முகூர்த்த நேரம் வந்து கரெக்டாக ஒரு மணி நேரம் இருக்கும். அந்த ஒரு மணி நேரத்தில் தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம், எந்த தவறும் இல்லை.
இவங்களுக்கு வந்து அஞ்சு வருஷமா அல்சர் பிரச்சனை இருக்கான் குருஜி.
ம்
அந்த உணவு குழாய் வந்து ஃபுல்லாவே ப்ராப்ளம், எல்லாமே ப்ராப்ளமா இருக்கு. அதனால மூச்சு விடுறதுக்கு கூட ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கா. மருத்துவம் பார்த்துட்டு தான் இருக்காங்களாம். ஆனா எந்த விதமான பலனும் இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன பரிகாரம்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாக முதல்ல காரம் சாப்பிடக்கூடாது, முதல்ல பத்திய உணவுக்கு மாறணும், ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடணும்.
ம். ம்.
அதிகப்படியாக செரிமானமற்ற உணவுகளை எடுத்துக்கவே கூடாது. காலையில் வெறும் வயிற்றில் என்ன பண்ணணும்னா நெய் வந்து உருக்கி சாப்பிட சொல்லுங்கள். தேங்காய் பால் மட்டும் காலைல என்ன பண்ண சொல்கிறீங்கன்னா மதியத்துக்கோ அல்லது காலையிலோ ஒரு டம்ளர் தேங்காய் பால் மட்டும் எடுத்துக்க சொல்லுங்கள், நல்ல மாற்றம் இருக்கும். நெய் தினசரி வெறும் வயிற்றில் சாப்பிட்டாலே நல்ல ரிசல்ட் இருக்கும்.
இதுக்கு பரிகாரமா எதுவும்
பரிகாரம் என்பது அம்பிகைக்கு அபிஷேகம் செய்கிறது தான். நமக்கு புண்கள் ஏற்பட்டாலே தெய்வத்தின் கோபம் தான். அப்போ நம்ம அபிஷேகம் செய்ய அது சரியாகும்.
பர்டிகுலரா என்ன அபிஷேகம்னு ஏதாவது இருக்கா?
பால், பன்னீர் இதெல்லாம் தெய்வத்தை குளிர்விக்கிறது தான் அபிஷேகம்.
குளிர்விக்கக்கூடிய.
ஸோ அதில் பாலும் பன்னீரும் முதன்மையானது, அதை பண்ணிக்கலாம்.
சுக்கிர தோஷம் பற்றி ரொம்ப மாசமா இவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்களாம். நான் இன்னும் அந்த கொஸ்டின் உங்ககிட்ட கேட்கலையா. சுக்கிர தோஷம் பற்றி
சுக்கிரன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது பேர் தான் சுக்கிரன் தோஷம். ஒரு பெண் வந்து பூ பெய்தி திருமணம் செய்து குழந்தை பேறு பெற்று பேர பே பேத்திகள் பார்க்குற வரையும் நல்லா இருக்கான்னா அவளுக்கு சுக்கிரன் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இதில் ஏதாவது இடர்பாடுகள் இருக்குன்னா சுக்கிரன் வந்து தோஷமாகி இருக்கிறாருன்னு அர்த்தம். இது இளமையில மட்டும்தான் தீர்க்க முடியும், முதுமையில தீர்க்க முடியாது.
முடியாது.
ஸோ திருமண தடையே சுக்கிர தோஷத்தின் வெளிப்பாடு தான். அதனால மகாலட்சுமியை வழிபடுவது சால சிறந்தது.
ஓகே. முதுமை, அதாவது இளமையில தடுக்கலாம் அப்படின்னா நம்ம முன்கூட்டியே அதை தெரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணிடணும்.
சரி பண்ணணும். மாதவிடாய் கோளாறுகள் ஏற்படுறதே சுக்கிரன் கெட்டு போறதுல தான். இன்னைக்கு எந்த பெண்களுக்கு இல்லாம இருக்கு, அப்ப சுக்கிரனுக்கு எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கோங்க நடைமுறை வாழ்க்கையில.
எல்லாருக்குமே இருக்கு. கண்டிப்பா. அப்ப பர்டிகுலரா ஒருத்தருக்கு மட்டும்தான் இது இருக்குன்றது இல்ல, இருக்கு.
இல்லை, எல்லாருக்குமே கால சூழல்கள் மாறும் பொழுது கிரகங்களும் அதற்கு தகுந்தாற்போல் பலனை தருகிறது.
வீட்டின் கிழக்கு பகுதியில் தென்னை மரம் சாய்ந்து வளர்கிறது, இது சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க.
கூடாது, நேராக தான் வளரணும். அந்த மாதிரி சாய்ந்து வளரும் பொழுது வேறு கெடுபலன்கள் ஏற்படலாம். அதனால வெட்டி விட சொல்லுங்கள், அதுதான் சரியானது.
வீட்டில் நல்லெண்ணெயுடன் கல்கண்டு சேர்த்து கல்கண்டு தீபமாக ஏற்றலாமா?
ஏற்றலாம், ஒன்றும் தவறில்லை.
சமையல் எவ்வளவுதான் பார்த்து பார்த்து ருசியா சமைச்சாலும் அது வந்து நல்லாவே வரமாட்டேங்குதான். இது நல்லா வரத்துக்கு ஏதாவது வழி இருக்கா?
ரோஹிணி நட்சத்திரத்துல அன்னபூரணியை வழிபட சொல்லுங்க.
ம்.
ஒவ்வொரு ரோஹிணி வரும்பொழுதும் அன்னபூரணிக்கு நல்லா நெய்வேத்தியம் பண்ணி சமைக்க சொல்லுங்க. அவங்களுடைய சாப்பிட்ற சமைக்கிற சுவை கூடும். அதுக்கப்புறம் சாப்பாடை எல்லாமே பாராட்டணும்னா ஃப்ளவர் மெடிசனில் ஜென்ஷன் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது.
ஜங்ஷன். ம்.
ஜென்ஷன், இந்த ஜென்ஷன் அப்படின்ற மருந்தை டெய்லியும் ஒரு ஐந்து வேளை ஒரு டம்ளரில் ஃபோர் ட்ராப்ஸ் ஃபோர் ட்ராப்ஸ் தண்ணீர் விட்டு கலந்து எடுத்துக்க சொல்லுங்கள். அவங்க சமையல் எல்லாருக்கும் பிடிச்சிரும்.
கிராமங்கள்ல வந்து குழந்தைக்கு வசம்ப சுட்டு தாய்ப்பாலோட சேர்த்து கொடுப்பாங்க, அது சரியா குருஜி?
ரொம்ப நல்லது. அப்போ தான் அந்த குழந்தை வந்து வாமிட் பண்ணாமல் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அந்த குழந்தைக்கு தேவையான எல்லா ஈர்ப்பு விஷயங்களும் நல்லபடியாக கிடைக்கும்.
லெமன் ட்ரீ வீட்டின் முன்புறம் வளரலாமா?
கூடாது. முள் செடிகள் எதையுமே முன்னாடி வளர்க்க சொல்ல மாட்டேன், பின்பக்கம் தான் இருக்கணும்.
வளர வளர்க்கக்கூடாது. ரொம்ப சிறப்பு குருஜி. மக்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையா அழகா பதில் சொன்னதற்கு நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் சென்னையில டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. இந்த வகுப்புல யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும், வாஸ்து கத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாஸ்து வகுப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.